السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم. بلغ رسالة وأدى الأمانة وقام حجته ودعا إلى الحق. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحج أشهر معلومات، فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج، وما تفعل من خير يعلمه الله. فتزودوا فإن خير الزاد التقوى، واتقون يا أولي الألباب. صدق الله العظيم. عن جابر بن سمرة رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن الله سمى المدينة طابة. صدق رسول النبي الكريم. விண்ணையும் மண்ணையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற இறைவனுக்கே எல்லாம் புகழும் உரித்தாகட்டுமாக. இந்த உலகத்தில் இறுதி தூதுவர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழுவாத தழுவாத பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்து குறித்தானவர்களே, கடந்த வார ஜும்மா பயானிலே மக்காவுடைய சிறப்புகளை பற்றி பேசப்பட்டது. இந்த வார ஜும்மாவிலே மதினாவுடைய சிறப்புகள் என்ன? மதினாவுக்கு அதிகமான சிறப்புகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட மதினாவுக்கென்று ஏராளமான கண்ணியங்கள், சங்கைகள் எல்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட மதினமா நகரம் இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு நகரம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத். ஹஜ் என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதங்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், குறிப்பிட்ட மாதம், ஹஜ்ஜுக்கென்று குறிப்பிட்ட மாதம் என்பது இருக்கிறது. ரமலான் என்று ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பதற்கு அதுக்கு ஒரு குறிப்பிட்ட மாதம். ஹஜ்ஜுக்கென்று குறிப்பிட்ட மாதம் துல்ஹஜ்ஜு உடைய மாதம். இந்த துல்ஹஜ்ஜு உடைய மாதத்துக்கு முன்பாக துல்காதா என்பதாக மாதங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இஸ்லாத்துடைய மாதங்கள் மொத்தம் 12. அதுல 12 மாதங்கள்ல 4 மாதங்கள் சங்கையான மாதம். அந்த சங்கையான மாதத்தில் துல்காதாவுடைய மாதம் இருக்கிறதே, அது ஒரு சங்கையான மாதம். துல் ஹஜ் இருக்கிறதே, அது சங்கையான மாதம். முஹர்ரமுடைய மாதம், ரஜபுடைய மாதம். இந்த 4 மாதங்களிலே போர் செய்யக்கூடாது என்பதாக நம்முடைய மார்க்கம் வலியுறுத்துகிறது. இந்த துல்காதாவுடைய மாதம் ஆரம்பித்து தொடர்படியாக 3 மாதங்கள், தனியாக இருக்கக்கூடிய ரஜபுடைய மாதம், மொத்தம் 4 மாதங்கள். துல்காதா என்றால் காதா அமருதல், உட்காருதல் என்பதற்குண்டான பொருள். போருக்கு போகாமல் வீட்டில் உட்காருங்கள் என்பதற்காக தான் துல்காதா என்பதாக வைக்கப்பட்டது. இந்த துல்காதாவுடைய மாதம் அதிகமான ஏராளமான சிறப்புகளும் இருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிப்பார்கள், 4 மாதங்கள் சங்கையான மாதம். 4 மாதங்கள் யார் பாவம் செய்கிறார்களோ கடுமையான குற்றவாளிகள். 4 மாதத்தில் யார் ஏராளமான அதிகமான நன்மைகள் செய்வார்களோ அவர்களுக்கு ஏராளமான நன்மைகளும் எழுதப்படும். கண்ணியத்து குறித்தானவர்களே, அப்படிப்பட்ட 4 மாதங்கள் சங்கையான மாதம் என்பதாக நம்முடைய மார்க்கம் வலியுறுத்துகிறது. சில இடங்கள்ல பரக்கத்தான இடமும் இருக்கிறது, அதே போல சில இடம் இருக்கிறது, சில நேரங்களும் பரக்கத்தான நேரமும் இருக்கிறது. சில காலங்கள், சில இடங்கள் பரக்கத்து பொருந்திய காலங்களும் இருக்கிறது, இடங்களும் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அர்பாத்து அஜ்பாலின் மின் ஜிபாலில் ஜன்னா, சொர்க்கத்துல 4 மலைகள் இருக்குமா, சுவனத்தின் 4 மலைகள் இருக்கும். அந்த 4 மலைகள்ல நபியவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஒன்று தூருடைய மலை, இரண்டாவதாக ஹுதை, இரண்டாவதாக இருக்கக்கூடிய மலை உஹதுடைய மலை, மூணாவதாக லுபுனான், நான்காவதாக ஹூதுடைய ஜூதி மலை என்பதாக சொன்னார்கள். இந்த 4 மலைகளும் உலகத்தில் இருக்கிறது, இந்த 4 மலைகளும் சொர்க்கத்தில் இருக்கும் என்பதாக சொன்னார்கள். அதில் ஒன்று ஒரு மலைதான் வத்தூர் என்று சொல்லக்கூடிய ஒரு மலை. வத்தூர் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் ஆரம்பத்திலே ஆரம்பிக்கிறான். தூர் மலையின் மீது சத்தியமாக. இந்த தூர் மலை இருக்கிறதே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பேசிய மலை தூர் மலை. அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கட்டளை பிறப்பித்தான் 40 நாட்கள் நோன்பு வைக்குமாறு. 40 நாட்கள் துல்காதாவுடைய மாதம் 30 நாட்களும் இந்த மாதத்திலே நோன்பு நோற்றார்கள். துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில 10 நாட்கள் பரிபூர்ணமாக நோன்பு நோற்று மொத்தம் 40 நாட்கள் நோன்பு வைத்த பிறகு அல்லாஹ்வை சந்திக்க செல்கிறார்கள். அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது தூர் மலையின் மீது இருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் பேச வேண்டும் என்பது ஆர்வத்தோடும் தேட்டத்தோடும் இருக்கிறார்கள்.
அப்படிப்பட்ட மாதம்தான் இந்த துல்காதாவுடைய மாதம். இந்த மாதம் ஒரு சங்கை பொருந்திய ஒரு பரக்கத்தான மாதம் என்பதாக வரலாறிலே பதிவு செய்யப்படுகிறது. கண்ணியத்து குறித்தானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதங்களை எப்படி பரக்கத்து பொருந்திய மாதங்கள் என்பதாக சொன்னார்களோ அதே போல இடங்கள் பரக்கத்து பொருந்திய இடங்களும் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கம்மா நகரத்தில் 13 ஆண்டு காலங்கள் இருந்த பிறகு நபி அவர்கள் மதீனமா நகரத்துக்காக சென்று செல்கிறார்கள். செல்லக்கூடிய சமயத்தில் பலவிதமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுவும் காண்கிறார்கள். அதையெல்லாம் பார்த்து முடித்த பிறகு நபி அவர்களுக்கு மதீனமா நகரத்தில் அதிகமான வரவேற்புகள் கிடைக்கிறது. 13 வருட காலங்கள் மக்காவில் இருக்கும் பொழுது இஸ்லாம் பரவவில்லை. மதீனமா நகரத்துக்கு சென்ற பிறகு இஸ்லாம் ஓங்கி வளர்ந்தது. காரணம், மக்கம்மா நகரத்தில் இருக்கும் பொழுது சொந்த ஊரான நபி அவர்களுக்கு தீனை பற்றி சொல்லும் பொழுது, இஸ்லாத்தை பற்றி சொல்லும் பொழுது யாரும் கேட்கவில்லை. யாரும் கேட்காமல் எல்லாம் ஏளனம் செய்யக்கூடிய நபர்களும் இருந்தார்கள். அல்லாஹ் ஹிஜ்ரத்தை ஏவுகிறான். நபி அவர்கள் மதீனமா நகரத்துக்கு செல்கிறார்கள். சென்ற பிறகு மக்களுடைய வரவேற்புகள் அதிகம், தீன் பரவியது ஏராளம், மக்கள் தீனுக்குள்ளே வந்த மக்கள் அதிகமான மக்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதீனாவிலே நபி அவர்களை அனுப்பி வைத்து கண்ணியப்படுத்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனமா நகரத்திலே நுழைகிறார்கள். நுழைந்த பிறகு மதீனமா நகரத்து மக்கள் எல்லாம் கண்ணியப்படுத்தினார்கள். மதீனாவுக்கு ஏராளமான பெயர்களும் இருக்கிறது. மதீனாவுக்கு இன்னொரு பெயர்கள் யஸ்ரிப் என்பதாகவும் சொல்வார்கள். மதீனா என்றால் பெருநகரம் என்பதாக சொல்வார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ சம்மல் மதீனத தாப்பா என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ்வே மதீனாவுக்கு தாப்பத்துன் என்பதாக பெயர் வைத்தான் என்பதாக சொல்கிறார்கள். தாப்பத்துன் என்றால் தூய்மையான நகரம், தூய்மையான நகரம், சுத்தமான நகரத்துக்கு மதீனா என்பதாக பெயர் வழங்கியது. மதீனா என்றால் பெருநகரத்துக்கு சொல்வார்கள். மதீனாவுக்கென்று பல பெயர்களும் இருக்கிறது. தொய்யிபுன் என்பதாகவும் சொல்வார்கள், தாப்பத்துன் என்பதாகவும் சொல்வார்கள், யஸ்ரிப் என்பதாகவும் சொல்வார்கள். அப்படிப்பட்ட மதீனாவுடைய நகரம் மிகப்பெரிய ஒரு நகரம். முஹாஜிர்கள், மக்காவாசிகள், இஸ்லாத்தை ஏற்ற நபர்கள் மக்காவிலிருந்து மதீனமா நகரத்துக்கு செல்லும் பொழுது கடுமையான வெயில். உம்ராவுக்கு போனவர்களுக்கு தெரியும், ஹஜ்ஜி செய்தவர்களுக்கு தெரியும், மக்காவுல அதிகமான வெயில் இருக்காது. மக்காவுல ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்கள், மக்காவுக்கு போகக்கூடியவர்களை பார்க்கலாம், சிரமம் என்பது இருக்காது. மதீனமா நகரத்துக்கு சென்றீர்கள் என்றால் அங்கு அதிகமான குளிரும் இருக்கும், அதிகமான வெயிலும் இருக்கும்.
பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜ்ருடைய பாங்கு சொல்வதற்கு முன்பாக அல்லாஹ்விடத்துல துவா செய்வார்களாம். யா அல்லாஹ், நாங்க மக்காவாசிகளாக இருந்தோம், மக்காவிலிருந்து இந்த குறைஷி மக்களை எல்லாம் எங்களை அனுப்பிட்டாங்க, சிரமம் கொடுத்து தொல்லை கொடுத்து அனுப்பி வைத்து விட்டார்கள். நாங்கள் இப்போ மதீனாவுக்கு வந்து விட்டோம், எங்களுக்கு அதிகமான குளிர் தாங்க முடியல, எங்களால தொழுகையில கையை வைக்கணும்னா கூட எங்களால மூட்டுகள் எங்களால வைக்க முடியவில்லை. அதனால குறைஷி மக்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக என்பதாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜ்ருடைய நேரத்திலே துவா செய்திருக்கிறார்கள். ஒரு சில சஹாபாக்கள் மதீனாவை திட்டினார்கள். காரணம், மதீனாவில் அதிகமாக குளிராக இருக்கிறதே, நம்முடைய மக்கம்மா நகரத்தில் இவ்வளோ அதிகமான குளிர் கிடையாது, அதிகமான வெயில் கிடையாது, அதிகமான சிரமத்துக்கு ஆளாகிறோமே என்பதாக சொல்லி சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த நகரம் இருக்கிறது தாபத்துன், ஒரு தூய்மையான நகரம். அல்லாஹ் நம்மளை இதை கொண்டு கண்ணியப்படுத்துகிறான், அதனால யாரும் திட்டக்கூடாது என்பதாக சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஆறுதல் கூறினார்கள். கண்ணியத்து குறித்தானவர்களே, அந்த சமயத்துல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மக்பரா எங்க இருக்கிறதுனா, கபர் எங்க இருக்குன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டிலேயே இறந்தார்கள். தன்னுடைய மஸ்ஜித் நபவியில பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டிலேயே தன்னுடைய அடக்கம் செய்யப்பட்டார்கள். அதுல பக்கத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு அடக்கம் செய்யப்பட்டு, நான் மூன்றாவதாக ஒரு சஹாபி உஸ்மான் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹுடைய கபரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரும் நேராக இருக்கும். உஸ்மான் ரலியல்லாஹுடைய கபர் இருக்கிறதே ஜன்னத்துல் பகீல அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. நாம் அங்கே போய் சென்று பார்த்தால் தான் தெரியும். இதற்கெல்லாம் காரணம் ஏன்னு சொல்றேன் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்துல ஆசை இருக்கணும். நான் காபத்துல்லாவுக்கு போகணும், நான் மதீனமா நகரத்துக்கு செல்லணும், நானும் ஹஜ்ஜு செய்யணும், உம்ரா செய்யணும். யாருக்கும் காசு வசதி இல்லைங்க, எங்கிட்ட பண வசதி இல்லைங்க அப்படி நினைக்க கூடாது. அல்லாஹ் நமக்கு எல்லாமே கொடுப்பான். அல்லாஹ்விடத்துல கேட்கணும், யா அல்லாஹ் எனக்கு மௌத்துக்குள்ள ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு, அல்லாஹ் எனக்கு மௌத்துக்குள்ள உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு என்பதாக அல்லாஹ்விடத்துல கேட்க வேணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில 4 உம்ரா செய்தார்களாம். 4 உம்ரா நபி அவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த துல்காதாவுடைய மாதத்துல 3 உம்ரா செய்தார்கள். துல்ஹஜ்ஜுடைய அதே போல ரமலானுடைய மாதத்துல ஒரே ஒரு உம்ரா செய்தார்கள் என்பதாக வரலாறிலே பதிவு செய்யப்படுகிறது. கண்ணியத்து குறித்தானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு அவர்கள் மதீனாவிலே இஹ்ராம் கட்டி அவர்கள் காபத்துல்லாவின் பக்கமாக செல்கிறார்கள். செல்லக்கூடிய தருணத்துல ஹுதைபியா என்று சொல்லக்கூடிய இடத்துல நபி அவர்களை அப்படியே தடுக்கப்படுகிறார்கள். அந்த இடத்துல வழிமறிக்கப்படுகிறார்கள். அவர்கள் இஹ்ராம் கட்டிய நிலையில அப்படியே திரும்பி வீடுக்கு ஊருக்கு செல்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்க செய்த உம்ராவுக்காக வேண்டி இஹ்ராம் கட்டி வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு நன்மை இருக்கிறது. ஆனா இஹ்ராமுடைய நியத்துல வந்தீங்க, குறைஷி மக்கள் எல்லாம் உங்களை தடுத்துட்டாங்க. ஆனா நீங்க இந்த நிலையில திரும்பி ஊருக்கு செல்லுங்க, ஆனா உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்பதாக சொன்னார். கண்ணியத்து குறித்தானவர்களே, மதினமா நகரம் இருக்கிறதே, அதிகமான பெயர்களும் இருக்கிறது. உலகம் அழியக்கூடிய காலத்துல கூட தஜ்ஜால் என்பதாக நமக்கெல்லாம் தெரியும். மதினமா நகரத்துக்கு மட்டும் போக முடியாதாம்.
வரலாறிலே பதிவு செய்யப்படுகிற ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. எல்லா இடத்துக்கும் தஜ்ஜால் இருக்கிறானே, எல்லா நாட்டுக்கும் செல்வான், ஆனால் மதீனமா நகரத்துக்கு மட்டும் செல்ல முடியாது என்பதாக ஹதீஸிலே வருகிறது. அதுக்கென்று 7 பாபுகள் இருக்கிறது, 7 கதவுகள் இருக்கிறது. அன்றைய நாள்ல ஒவ்வொரு கதவுகளிலும் 2 மலக்குமார்கள் இருப்பார்கள். அந்த மலக்குமார்கள் தஜ்ஜாலே அந்த மதீனமா நகரத்துக்குள்ள உள்ளே செல்வதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். வரலாறிலே வருகிறது. இரண்டாவதாக ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், மக்காவுக்கென்று எப்படி நீ அதிகமாக பரக்கச் செய்தாயோ அதே போல 2 மடங்கு மதீனாவுக்கு நீ பரக்கச் செய்வாயாக என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, யார் மதீனாவுல மரணிக்க வேண்டும் என்பதாக ஆசைப்படுகிறார்களோ, மனிஸ்ததா மின்கும் மனிஸ்ததா ஐயமூத பில் மதீனா, யாராவது மதீனாவுல மரணிக்க வேண்டும் ஆசைப்படுகிறீர்களா, ஃபல்யமூத்து பிஹா ஃபி இன்னி அஷ்ஃபஉ, அவர் மரணிக்கட்டும் அங்கேயே, நான் அவர்களுக்கு மறுமை நாள்ல சிபாரிசு செய்வேன் என்பதாக சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்து பொருந்திய நகரம் தான் மதீனமா நகரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் என்று ஒரு கிணறின் பக்கமாக உட்கார்ந்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடங்கள் இருக்கிறது மதீனமா நகரத்துல, பல இடத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவது பழக்கமும் உண்டு. ஒரு சில இடத்துல அந்த கிணத்துல நபி அவர்கள் எச்சி துப்பி இருக்கிறாங்க, உமிழ்நீர் இருக்கிற எச்சியை துப்பினார்கள். இந்த கிணற்றின் மூலமாக பரக்கத்து கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சி துப்பினார்கள். ஒரே ஒரு நாள் ஹதீஸிலே வருகிறது, முஸ்லீமுடைய கிதாபில் பதிவு செய்யப்படுகிறது, நபி அவர்கள் ஒரு கிணறின் பக்கமாக உட்கார்ந்து அந்த இடத்துல ஒழு செய்து தன்னுடைய தேவைகளை எல்லாம் முடித்து உட்கார்ந்து இருக்கிறார்கள். அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முதலாவதாக அபூபக்கர் ரலியல்லாஹு, இரண்டாவதாக உஸ்மான் ரலியல்லாஹு, இரண்டாவதாக உமர் ரலியல்லாஹு, மூன்றாவதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாம் வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நபர்களாக அழைத்து சலாம் சொல்லி உட்கார வைக்கிறார்கள். இந்த 4 நபர்களும் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அதே போன்ற கபறுகளும் பக்கத்திலே அடங்கியிருக்கிறது. 3 நபருடைய கபர் இருக்கிறதே, அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடுவுல. நேராக பார்த்தோம் என்று சொன்னா ஜன்னத்துல் பக்கி, ஜன்னத்துல் பக்கியில தான் அதிகமான சஹாபாக்கள் அடங்கி இருக்கிறார்கள். ஆயிஷா அம்மா சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகால நேரத்துல ஜன்னத்துல் பக்கிக்கு போவாங்க. ஜன்னத்துல் பக்கி சென்ற பிறகு முதல்ல சலாம் சொல்வார்கள். சலாம் சொல்லி முடித்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிது நேரம் துஆ செய்வார்கள் என்பதாக வருகிறது. கண்ணியத்து குறித்தானவர்களே, நம்முடைய உள்ளத்தில் ஆசை தேட்டம் இருக்கணும். என்னுடைய வாழ்க்கை மரணம் வருவதற்கு முன்பாக நான் காபத்துல்லாவை தரிசிக்க வேண்டும். காபத்துல்லாவை நான் அங்க இருக்கக்கூடிய ஜியாராத்துகள், அங்க இருக்கக்கூடிய மக்பராக்கள் இருந்தாலும் சரி, மதீனமா நகரத்தில் இருக்கக்கூடிய பரக்கத்தான பொருந்திய நாடுகளாக இருந்தாலும் சரி, இடங்களாகும், அந்த நகரத்தை நாம் சந்திக்க வேண்டும். அதே போல காபத்துல்லா என்று ஒரு கல் என்பது இருக்கிறது, ஹஜருல் அஸ்வத் கல். இந்த கல் இருக்கிறது நாளைக்கு மறுமை நாள்ல ஈமான் கொண்ட மக்களுக்கு சாட்சி சொல்லும் என்பதாக சொன்னார்கள். காபத்துல்லாவுடைய கல்லை யாரை தொடுகிறாரோ, யார் முத்தமிடுகிறாரோ, அந்த கல்லு நாளைக்கு 2 கண்கள் கொடுக்கப்படும்.
யன்திகு, அதுக்கு ஒரு நாவு கொடுக்கப்படும். அந்த நாவின் மூலமாக மறுமை நாளில் பேசும், இந்த நபர் என்னை தொட்டார், இந்த மனிதர் என்னை முத்தமிட்டார் என்பதாக சொல்லும். கண்ணியத்துக்குரித்தானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கெல்லாம் கொடுக்க வேண்டும். அதிகமான பரக்காத்துகளை கொடுத்து நம்ம இந்த உலகத்துல வாழும் பொழுது மரணம் வருவதற்கு முன்பாக காபத்துல்லாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். அதே போல் நம்முடைய சந்தைகளுக்கும் தந்த அருள் புரிவானாக. உலகத்துல எந்த மனிதர் காசு பணம் வைத்திருக்கிறாரோ, காசு பணம் வைத்திருந்து ஹஜ்ஜுக்காக போகாம இருக்கிறார்களோ, 5 ஆண்டு காலங்கள் தள்ளி போட்டாலும் அவர் ஹஜ்ஜு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. ஹதீஸ்ல வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், காசு பணம் வைத்திருக்கிறார், உடல் ஆரோக்கியம் என்பது இருக்கிறது, ஹஜ்ஜுக்கு போகாம யார் தள்ளி போட்டு கொண்டிருக்கிறார்களோ 5 ஆண்டு காலங்களாக காசு பணமும் உடல் ஆரோக்கியமும் இருந்தாலும் கூட மரணம் வரும் வரை அவர் ஹஜ்ஜே செய்ய மாட்டார். உலகத்தில் மரணிக்கும் பொழுது ஹஜ்ஜு செய்யாமல் தான் மரணிப்பார் என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. ஹஜ்ஜு என்பது வாழ்க்கையில ஆயுள ஒரே ஒரு முறை மட்டும்தான் கடமை. தொழுகை என்பது 5 நேர கடமை. டெய்லியும் அன்றாடம் எல்லாரும் தொழுக வேண்டும். அவன் ஆண்டியாக இருக்கட்டும், அரசனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் தொழுக கடமை. ஆனா ஹஜ் இருக்கிறதே வசதி உள்ளவராக இருக்கணும், அவர் உடல் ஆரோக்கியம் பெற்றவராக இருக்கணும், இவருக்கு மட்டும்தான் ஹஜ் கடமை என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்லுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் அதிகமான உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து காபத்துல்லா தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு அம்மா திண்டுக்கல்ல இருந்து குமரகாரிய விஷயமா வந்திருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்காக வேண்டி உதவி செய்யுங்க. அல்லாஹ் பரக்கத் செய்யுங்க.